கிருஷ்ணகிரியில் இரு கைகளும் இன்றி பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் சாதித்த மாற்றுத்திறனாளி மாணவனுக்கு ரொபோட்டிக் கைகள் பொருத்த அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது ஜீனூர் கிராமத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி மாணவனான கீர்த்தி வர்மா தனக்கு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று முதலமைச்சரிடம் கோரிக்கை வைத்திருந்தார் இந்நிலையில் அக்கோரிக்கையை முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டார் மாணவன் தன் மேற்படிப்பை கருத்தில் கொண்டு உறுப்பு மாற்று சிகிச்சை வேண்டாம் என்றும் ரொபோட்டிக் கைகள் வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார் இந்த நிலையில் ஆட்சியர் தினேஷ்குமார் முன்னிலையில் ரோபோட்டிக் கைகள் பொருத்தி பரிசோதனை செய்யப்பட்டது எனக்கு இந்த மாட்டுப்பேர்னா இப்போதைக்கு நான் காலேஜ் படிக்கணும் அதனால எனக்கு வந்து ரோபோட்டிக் கேன் மாதிரி ஏதாவது பண்ணித்தாங்கன்னு கேட்டிருந்தேன் அவங்களும் போய் மினிஸ்டர் கிட்ட சொன்னாரு இந்த மாதிரி அந்த பையனுக்கு வந்து இந்த ஆபரேஷன் கொஞ்சம் வேண்டாம் இந்த ரோபோட்டிக் கேன் மாதிரி பண்ணி கொடுங்க அவர் போய் காலேஜ் படிக்கிறேன் சரி அவங்களும் சரி பண்ணித்தரோன்னு சொன்னது அதன்படி நாங்கள் கலெக்டர் சார்கிட்ட வந்து சொன்னோம் இந்த மாதிரி எனக்கு சார் எனக்கு ஆபரேஷன் வேண்டாம் இந்த மாதிரி ரோபோட்டிக் ஹேனு பண்ணித்தாங்க நான் காலேஜ் வந்து வெளியில் போய் படிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னது அவங்களும் பண்ணித்தரணும் இன்னைக்கு வந்து டா சென்னையிலேருந்து டாக்டர் வந்தாங்க ரோபட்டிக் கேன்ஸ் பற்றி எனக்கு ரிசர்ச் பண்ணுறதுக்கு அவங்க வந்து செக் பண்ணி சொன்னாங்க இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் ஒரு மாசத்தில் எனக்கு ரோபோட்டிக் கேன்ஸ் செஞ்சு தர மாதிரி சொல்லியிருக்காங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு